வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். குருவே, நான் காலையில் ஓரிதழ் தாமரை இரண்டு மாத்திரை பாலுடன் சாப்பிட்டேன். மதியம் நீர்முள்ளி மாத்திரை இரண்டு பாலுடன் சாப்பிட்டேன். இரவு லாங் டிரைவ் மற்றும் காமாஃபிட் மாத்திரை எடுத்துக்கொண்டேன். எனக்கு சொல்ல முடியாத மாற்றம். ஒரு மணி நேரம் கூட என்னால் செய்ய முடிந்தது. ஒரு மணி நேரம் வேலை செய்கிறார் பாருங்கள். பகலில் ரெண்டு முறை, இரவில் ரெண்டு முறை உடல் உறவு செய்தேன். சூப்பர், ரியலி குட் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. ஸோ ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய மருந்துகள் தம்பிகளுக்காக பார்த்து பார்த்து நாங்கள் வந்து தயார் பண்ணுறோம். ஓரிதழ் தாமரை அப்படின்னா வந்து விந்தை வந்து அதிகமாக வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஆமாம், அதாவது கானடா, அதாவது கானடா தாது கெட்டால் அப்படின்னு சொல்லி சில சித்தர்கள் வந்து பாடலே வந்து இருக்கும். அதாவது விந்தை வந்து நல்லா வந்து திக்காக திடகாத்திரமாக மாற்றக்கூடிய தன்மை வந்து ஓரிதழ் தாமரைக்கு உண்டு. அந்த காலத்தில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த ஓரிதழ் தாமரையை சிறுபருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்ருக்காங்க. இன்றைக்கும் வந்து அந்த வயல்வெளியில், நெல் வயல்வெளிகளில் ஊடு பயிராக இந்த ஓரிதழ் தாமரை ஒரு ஒரு இதழ் தாமரை மாதிரி இருக்கக்கூடிய சிறு கீரை இனமாக கிடைக்கும். ஸோ நாங்களாம் இன்றைக்கும் கூட நாங்கள் அதை உணவில் நாங்கள் பயன்படுத்துகிறது உண்டு. ரொம்ப இந்த வெட்டை மேகம்னு சொல்கிறோம் பாருங்கள், பட்டை மரம் போலாக்கும் வெட்டை மேகம். வெட்டை மேகன்றது வந்து உடம்பு வந்து அதீதமான உஷ்ண நிலையில் இருக்கும். ஸோ என்ன சாப்பிட்டாலும் உடம்பு தேராது, சத்தே பிடிக்காது. சில நேரத்தில் பெண்களுக்கு வெள்ளை போகும், ஆண்களுக்கு வந்து ஆணுறுப்புலேருந்து அப்படியே வெள்ளை ஒழுக்கு மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து மிக சிறந்த கைகண்ட ஒரு உணவு எது அப்படின்னா அந்த ஓரிதழ் தாமரை தான். ஸோ அதனால தான் ஆதவன் பார்மா சார்பாக நாம் தயாரிக்கக்கூடிய இந்த ஓரிதழ் தாமரை கேப்சூலு ஒரு மாதம் எடுத்தாலே போதும், விந்தை வந்து கண்ணா பின்னான்னு உற்பத்தி பண்ணிடும். விந்து அதிகமாக சுரந்தால் மட்டும்தான் விரைப்பு அதிகமாக இருக்குன்றதை நீங்கள் தயவுசெய்து உணர்ந்துக்கணும். நிறைய பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விந்து அந்த ஒரு சொட்டு, அவன் பத்து நிமிஷம் செக்ஸ் பண்ணாலும் கடைசியாக வர்றது ஒரு சொட்டு. அந்த ஒரு சொட்டும் உணர முடியாத அளவுக்கு நரம்பு கேடு அந்த மாதிரிலாம் நிறைய இளைஞர்களுக்கு இருக்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது ஓரியல் தாமரை கிடைச்சதுன்னா நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா அரைச்சி பசும்பாலோடு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அற்புதமான பலன் கிடைக்கும். கிடைக்காதவர்களுக்கு ஆதவன் பார்மாவோட தரமான ஓரியல் தாமரை எப்போ வேணாலும் ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, அடுத்து கோகிலாக்ஸா. மதிய வேளையில் கோகிலாக்ஸா வந்து பார்த்தோம்னா நீர்முள்ளி, ஒரு நீர்த்து போய் இருக்கக்கூடிய விந்தை வந்து நல்லா திக்காக திடகாத்திரமாக பேஸ்ட்டாக பிசின் மாதிரி சக்குன்னு கம்மு மாதிரி அப்படியே கட்டியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். நமது முன்னோர்கள் அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா வறுத்து காப்பித்தூள் மாதிரி, காப்பி கொட்டை மாதிரி நீர்முள்ளியை வறுத்து அதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து காஃபியாக சாப்பிட்ருக்காங்க. சரியா? ஸோ நீர்க்கடுப்பு, நீர் சுருக்கு, நீர் எரிச்சல், சிறுநீரகத்தை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி சிறுநீரகம் சார்ந்த நரம்புகளை வந்து ஒழுங்கு பண்ணி விந்து ஸ்கலிதத்தை வந்து முறைப்படுத்தி ப்ராஸ்டேட்டை சரி செய்து அற்புதமாக வந்து செயல்பட வைக்கக்கூடியது இந்த நீர்முள்ளி. ஸோ வந்து காலையில் ஓரிதழ், மதியம் வந்து நீர்முள்ளி அப்படி எடுக்கிறப்ப வந்து எக்ஸலண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் இருக்கும். அதே மாதிரி லாங் டிரைவில் சேர்க்கக்கூடிய சதாவரி, அமுக்கரா, பூனைக்காளி, காமாஃபிட்டில் சேர்க்கக்கூடிய அமுக்கரா, சதாவரி, அக்ரஹாரம், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இது எல்லாமே வந்து நல்லா வந்து நரம்பு உரமாக்கி, நரம்பை நல்லா உரமாக்கி பாலியல் இச்சையை தூண்டக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு குக்கரில் வந்து ரைஸ் போட்டு சமைச்சாதான் கரண்டியை உள்ளே விட முடியும். சரியா? அப்போ தான் உள்ளே சோறு இருக்கும். இல்லைன்னா சுரண்டி சுரண்டி சவுண்டு மட்டும்தான் வரும் இல்லையா? அது மாதிரி தான் வந்து முதல்ல வந்து விந்து அணுக்களை ஸ்பேமை வந்து அதிகப்படுத்துறதுக்கான மருந்தை எடுத்து நரம்பை ஊக்கப்படுத்தக்கூடிய மருந்துகளை எடுக்கிறப்ப தான் வந்து ஆண்மை வந்து மிளிரும், ஆண்மை வந்து வெளிப்படுன்றதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. சரியா? ஸோ அதீதமான உற்பத்தி திறனை உருவாக்கக்கூடிய இந்த மாதிரி உணவுகளையும் எடு மருந்துகளையும் எடுக்கலாம். அதே மாதிரி உணவுகளையும் சாப்பிட்லாம். உணவுகள்னு வர்றப்ப நம்ம உலர் பருப்புகள் நிறைய நான் அண்ணன் வந்து அடையாளப்படுத்தியிருக்கிறேன். ஸோ ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு அந்த கணக்கு எடுத்தால் கூட போதும். அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி, ஒரு ஸ்பூன் வெள்ளரி விதை, ஒரு ஸ்பூன் பூசணி விதை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து விடாமல் ரெகுலராக எடுக்கிறப்ப வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய மருந்துக்கு ஒரு ஊக்க சக்தி அது கொடுக்கும். உணவில் நாம் பார்த்தோன்னா அமில உணவுகள், கார உணவுகள்னு இரண்டு வகையாக இருக்கும். ஸோ அமிலத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள்னால் சமையல் உணவு எல்லாமே அமிலத்தன்மை அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். சமையல் உணவுகள் காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதாகவும் நாம் செய்வோம். சரியா? ஸோ அதனால் வந்துட்டு அமிலத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்றைக்குமே விந்தை உற்பத்தி பண்ணாது. ஸோ உங்களுக்கு விந்து அதிகமாக உருவாகணும் அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு டயட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் நிறைய எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ பாயில்டு ஃபுட் எல்லாம், அதாவது சமைச்ச உணவை விட சமைக்காத சில உணவுகளை வந்து நாம் வந்து அதிகமாக எடுக்கிறப்போ ஸோ உயிரணுக்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து மேம்படும். அமிலத்தன்மையை வந்து இப்போ புளி புளி சாதம் எடுக்கிறது, லெமன் சாதம் எடுத்துக்கிறது, ரசம் எடுக்கிறது, ஸோ வந்து நேரம் தவறி உண்றது, ஸோ இரவு உணவெல்லாம் வந்து பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு சாப்பிட்றப்பெல்லாம் வந்து அது நல்ல ஒரு உணவாக இருந்தால் கூட அது அமில உணவாக மாறிடும். ஸோ அதனால் வந்து ஷெட்யூல்டை கரெக்டாக போடணும். தேவையான அளவு தண்ணீர் குடிக்கணும். அதே மாதிரி தேவையான அளவுக்கு வந்து உணவில் வந்து பொட்டன்சி இருக்கணும். நிறைய பேர், நிறைய இளைஞர்கள் வந்து இன்றைக்கி செக்ஸில் வீக்காக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சோம்பேறித்தனம் தான். நீங்கள் வந்து இந்த காலையில் இட்லி சாப்பிட்றது, இல்லைன்னா தோசை எடுத்துக்கிறது. தோசையை நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி எடுப்பான்.
தோசை என்ன ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்? காலையில் இட்லி தோசை, மதியம் சாப்பாடு, சாம்பார், ரசம், ஊறுகாய், தயிர், நைட்டு மறுபடியும் இட்லி தோசை. இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது எல்லாமே டோட்டலாகவே அமில உணவு. ஸோ இதுக்குள்ளேயே சுற்றுறப்ப வந்து எப்படி ஒரு பொட்டன்சி கிடைக்கும்? உடம்புக்கு தேவையான அளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கணும், மெட்டல்ஸு மினரல்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை அடையாளப்படுத்தி நீங்கள் வந்து கரெக்டாக எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி சோர்ஸ் வந்து அதிகமாக வந்து உடம்புல உண்டாகி ஒரு திமிரு உண்டாகும். நிறைய பேருக்கு சாப்பிட்டோன்னே தூக்கம் தான் வருது, தூக்கம் வர மாட்டேனுது. ஸோ அதனால் வந்து தூக்கம் வர்ற மாதிரி உணவுகளை சாப்பிடணும், தூக்கம் வர்ற மாதிரி சாப்பிடக்கூடாது, சரியா? ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள் வந்து தம்பிகளே வந்து நல்ல ஹார்மோன், செக்ஸுவல் ஹார்மோன் அதிகப்படுத்தக்கூடிய இந்த உணவுகளை எடுங்க. நல்ல உலர் பருப்புகள் வந்து ரொம்ப அற்புதமான உணவு. கிழங்குகள், மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து நிறைய சாப்பிட்லாம். மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ வாங்கிட்டு டெய்லி நூறு கிராம் அவிச்சு சாப்பிட்டா அது என்ன சட்டப்படி குத்தமா? சட்டப்படி குத்தமாக கிடையாது, குத்துமா, கரெக்டாக இருக்கும், சரியா? ஸோ அதனால் வந்து மரவள்ளி கிழங்கு பத்து நாள் சாப்பிடணும், சக்கரவள்ளி கிழங்கு பத்து நாள் சாப்பிடணும், உருளைக்கிழங்கு ரெண்டாக அறுத்து கறி குழம்புல போட்டு மீன் குழம்புல போட்டு நல்லா வேக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா கேஸும் இருக்காது. ஏன்னா அதில் கொஞ்சம் நம்ம ஏலம் பட்டை கிராம்பு மசாலாலாம் போடுறப்போ உருளைக்கிழங்கு ரெண்டாக அறுத்து போடணும். வெஸ்ட் பெங்காலில் போடுற மாதிரி போட்டோன்னா தான் ஆமாம் வங்காள விரிகுடா நல்லா வேலை செய்யும். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven six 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 seven, eight one two four nine seven six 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 seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.